தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ஆகாயத்தில் தேவனுடைய பிரமாணம். சங்கீதமும் 50:6 வாசிக்கிறோம். வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும், தேவனே நியாயாதிபதி. மேகங்கள் விலகின, இரு பக்கமும் நிலவிய இருண்ட சீற்றத்தோடு கூடிய ஆகாய விரிவிற்கு நேர்மாறாக மிகுந்த மகிமையோடு நட்சத்திரங்கள் நிறைந்த வானம் காணப்பட்டது. பரலோக பட்டத்தின் மகிமை பாதி நிறைந்த அதன் வாசல்கள் வழியாய் கடந்து வந்தன. ஆலயத்திற்குள்ளே தேவனுடைய கைவிரலால் எழுதப்பட்ட 10 கற்பனைகள் அடங்கிய கற்பலகையுடைய உடன்படிக்கை பெட்டி காணப்படும். இந்த கற்பனைகள் தங்கள் மறைவிடத்திலிருந்து எடுத்து வரப்படும். அதிலே தேவனுடைய விரலால் எழுதப்பட்ட 10 கற்பனை காணப்படும். உடன்படிக்கை பெட்டிக்குள் இருக்கிற இந்த கற்பனைகள் சத்தியத்திற்கும் தேவனுடைய சட்டங்களுக்கும் நாம் கட்டுப்பட்டிருக்கும் என்பதற்கு ஆதாரமாக இருக்கும். தேவன் பரிசுத்தமான காரியங்களில் மகிமையை குலைத்து போட்ட எண்ணங்களும் இருதயங்களும் தாங்கள் யெகோவாவின் காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற வல்லமை படைத்தவர்கள் என்று எண்ணிக்கொண்டார்கள். ஆனால் ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட கட்டளைகள் 2 கற்பனைகள் எழுதப்பட்டு தேவனுடைய உடன்படிக்கை பெட்டிக்குள் பரலோக ஆவணக்கூடத்திலே பத்திரமாய் இருக்கிறது. கிருபாசனத்திற்கு கீழிருந்த அந்த பரிசுத்தமான மறைவிடத்திலிருந்து பூமியில் இருக்கிற எந்த வல்லமையும் அவர்களால் எடுக்க முடியாது. அந்த மடிக்கப்பட்ட 2 கற்பனைகளையும் பிடித்திருக்கிற ஒரு கை வானத்தில் காணப்பட்டது. வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும், தேவனே நியாயாதிபதி. சங்கீதம் 60 நாம் வாசிக்கிறோம் என்று தீர்க்கதரிசி சொல்கிறார். இடி முழக்கங்களும் அக்கினியின் சீற்றத்திற்கும் நடுவே வாழ்வின் வழிகாட்டியாக சீனாய் மலையிலே கொடுக்கப்பட்ட தேவனுடைய கற்பனை நீதியாக அந்த பரிசுத்த கற்பனைகள் இப்போது நியாய சட்டமாக மனிதனுக்கு வெளிப்படுத்துகிறது. அந்த கரம் அந்த கற்பனைகளை திறக்கிறது. அக்கினியினாலே எழுதப்பட்ட 10 கற்பனைகளும் அங்கே காணப்பட்டன. ஆனால் இந்த உலகத்தில் அநேக பிள்ளைகள் 10 கற்பனை ஒழிந்து விட்டது, அதை கடைபிடிக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் வாசிக்க தகுந்த விதத்தில் அதன் வார்த்தைகள் தெளிவாய் இருக்கின்றன. அவருடைய நினைவின் சக்திகள் எழுச்சி அடைந்தன. முரணான சமமான கருத்துகள் மூட நம்பிக்கையின் ஆகிய இருள் அவர்கள் மனதிலிருந்து அகன்று போகிறது. அங்கே புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் சுருக்கமான அதிகாரத்தோடு ஆண்டுடைய 10 கற்பனைகளும் பூமியின் குடிகள் அனைவருக்கும் முன்பாக காண்பிக்கப்பட்டது, பரலோகத்திலே காண்பிக்கப்பட்டது. தேவனுடைய பரிசுத்த கட்டளை மிதித்து போட்ட மக்களும் அது ஒழிந்து போன்றது, இனி தேவையில்லை என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளும் பயத்தையும் அவர்கள் மனம் உடைந்த விதத்தையும் விவரிக்க இயலாது. கடைசி நாட்களிலே இப்படிப்பட்ட ஒரு சந்திப்பை பார்க்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஊழியக்காலிலிருந்து கடைசி மனிதன் வரை ஆணுடைய கற்பனைக்கு எதிரியாக இருந்தவர்கள் அனைவரும் சத்தியம் என்றால் என்ன, அதற்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை உணர்கிறார்கள். 7ஆம் நாள் கற்பனையாகிய ஓய்வு நாளே ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரையாய் இருக்கிறது என்பதை மிகவும் தாமதமாக புரிந்து கொள்கிறார்கள். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் நானும் வாழக்கூடிய இந்த நாட்களே 10 கற்பனை எவ்வளவு முக்கியமானது, அந்த மகத்துவம் என்ன, கடைசி நாட்களில் அந்த 10 கற்பனையை பரலோகத்திலே நாம் காண்போம் என்பதை மறந்து போகாதீர்கள். அந்த 10 கட்டளை ஒழிந்து போகவில்லை, இன்றும் அது ஜீவித்திருக்கிறது, உடன்படிக்கை பெட்டிக்குள் இருக்கிறது என்பதை மறந்து போகாதபடி நீங்கள் நானுமாக அந்த 10 கற்பனையை கை கொள்ளுவோம், பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். வேத வாக்கியம் சொல்கிறது வெளிப்படுத்தல் 3:21, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயங்கொள்ளவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள செய்வேன். அப்படியேப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் இந்த காலை வேளையை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.